ஏய் போடு, கார் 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 போய் போய் காரை சொல்றான். ஏய் நிறுத்து நிறுத்து, ஏய் வண்டியை நிறுத்த நீ. ஏய் நீ சுண்ணி நிறுத்த, லவுடிக்கு பா, நிறுத்து நிறுத்து நிறுத்து, நீ காரை நிறுத்து. ஏய் நிறுத்து, காரை நிறுத்து, எவனா நிறுத்து, பதில் சொல்லிட்டு போடா. காரை நிறுத்து, பதில் சொல்லு.
கிருஷ்ணகிரியில் விஜய் பிறந்தநாளை கொண்டாடுவதில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட கோஷ்டி மோதலின் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
காரை நிறுத்திட்டு பேசு நீனு. என்ன ரவுடியா நீனு? வந்து பேசு, நீ தனியா மாட்டில்ல, நீ மாட்டு நீனு. ஏய் பதில் சொல்லிட்டு போ. ஏய் ஏய் வீரா உரா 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 உரா.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு நேற்று காலை முதலே மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நலத்திட்ட உதவிகள், இரத்த தான முகாம்கள், மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் கட்சியினர் மற்றும் ரசிகர்களால் நடத்தப்பட்டது. இந்த சூழலில் கிருஷ்ணகிரி ராஜாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் கிருஷ்ணகிரி நகர செயலாளர் சசிகுமார் தலைமையில் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று மாலை கீழ்புதூர் பகுதியைச் சேர்ந்த சலீம் என்பவர் நகர செயலாளர் சசிகுமார் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளுடன் 2 கார்களில் விஜய் பிறந்தநாளை கொண்டாட சென்றுள்ளனர். அந்த பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை ஏற்றி மரக்கன்றுகள் நட அவர்கள் முயன்றுள்ளனர். அப்போது அந்த பகுதியை சேர்ந்த கிளை தலைவரான விஜய் என்கிற நாகராஜ், இது தன்னுடைய ஏரியா, இங்கு தனக்கு தகவல் தெரிவிக்காமல் எப்படி வந்து நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்.
ஏய் போடு, கார் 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 போய் போய் காரை சொல்றான். ஏய் நிறுத்து நிறுத்து, ஏய் வண்டியை நிறுத்த நீ. ஏய் நீ சுண்ணி நிறுத்த, லவுடிக்கு பா, நிறுத்து நிறுத்து நிறுத்து, நீ காரை நிறுத்து. ஏய் நிறுத்து, காரை நிறுத்து, எவனா நிறுத்து, பதில் சொல்லிட்டு போடா. காரை நிறுத்து, பதில் சொல்லு.
உடனே புதிய பாஞ்சாலியூர் பகுதியை சேர்ந்த தபு என்கிற தப்ரீஸ் அங்கு சென்று, நீங்கள் யாரடா எங்களை கேள்வி கேட்பதற்கு, நாங்கள் அப்படிதான் செய்வோம் என்று கூறி விஜய் என்கிற நாகராஜ் தரப்பினரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். தபு என்கிற தப்ரீஷ் கத்தியை எடுத்து சுற்றி நின்றிருந்த விஜய் என்கிற நாகராஜ் தரப்பினர் மீது தாக்கியதில் அதே பகுதியை சேர்ந்த பார்த்திபன், முருகேசன், சூர்யா ஆகியோர் படுகாயமடைந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த எதிர்த்தரப்பினர் அவர்களை திருப்பி தாக்கியதில் அங்கு வந்த ராஜாஜி நகர் பகுதியை சேர்ந்த அருண், ஹரிராம், பாரதியார் நகர் பகுதியை சேர்ந்த சஞ்சய் ஆகியோர் படுகாயமடைந்தனர்.
காரை நிறுத்திட்டு பேசு நீனு. என்ன ரவுடியா நீனு? வந்து பேசு, நீ தனியா மாட்டில்ல, நீ மாட்டு நீனு. ஏய் பதில் சொல்லிட்டு போ.
ஏய் ஏய் வீரா உர்ரா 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 உர்ரா.
படுகாயமடைந்த 6 பேரும் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக அவர்கள் வந்த காரை அங்கேயே விட்டு சென்றதால் ஆத்திரமடைந்த அந்த பகுதி மக்கள் காரின் முன்பக்கம் மற்றும் பின்பக்க கண்ணாடிகளை உடைத்தனர். இதுகுறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கிருஷ்ணகிரி தாலுகா போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பிறந்தநாள் விழாவில் விஜய் ஆதரவாளர்களிடையே ஏற்பட்ட மோதலின் வீடியோ வைரலாகி வருகிறது.